வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது மிக அது அற்புத சக்தி வாய்ந்த ஒரு திசைக்கட்டு மந்திரமாகும். இந்த மந்திரம் எதற்காக பயன்படுத்த வேண்டுமென்றால், செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் போன்றவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் தினமும் அவர்கள் வீட்டில் புகுந்து வீட்டில் உள்ள நபர்களையும் வீட்டில் உள்ளவர்களையும் கடுமையாக துன்புறுத்தும். தூங்கும்போது பல்வேறு வகையான சிந்தனைகளை உருவாக்கி தூக்கமில்லாமல் செய்யும். உடல் நலத்தில் பல்வேறு வகையான வியாதிகளை உருவாக்கி கொண்டிருக்கும். இப்படி பல்வேறு வகையான பிரச்சனைகளை தினம் தினம் உருவாக்கி கொண்டிருக்கும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை உருவாக்கும். அதற்கு பல்வேறான மாந்திரிக முறைகள் செய்தாலும் இந்த திசைக்கட்டு மந்திரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வீட்டை எட்டு திசையிலும் கட்டிவிட்டீர்கள் என்றால் அந்த திசைக்கட்டை மீறி எந்த வகையான ஏவல் பில்லி சூனியங்களும் உங்களுக்கு வராது. அதே போன்று ஒரு உடல் கட்டு மந்திரமும் சித்தி செய்து வைத்துக்கொண்டு அந்த மந்திரத்தையும் பயன்படுத்தி நமது உடலை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போல் உருவாக்கிவிட்டோம் என்றால் இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் நம்மளை தொந்தரவு செய்யாத முடியாதபடி அந்த உடல் கட்டும் திசை கட்டும் பாதுகாக்கும். அந்த திசையில் அந்தந்த குறிப்பிட்ட திசையில் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களை திசை கட்டு மந்திரம் நிப்பாட்டிவிடும். அதுபோன்று நமது உடலை தாக்காதவாறு உடல் கட்டு மந்திரம் நிப்பாட்டிவிடும். இந்த ரெண்டு மந்திரமும் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு மந்திரமாகும். இந்த மந்திரத்தை படித்து கொண்டு தான் மேற்படி பல பல வகையான மாந்திரிக விஷயங்களையும் படித்து கொள்ள வேண்டும். அதில் மிகச் சிறப்பான குருவழி மந்திரமான திசை கட்டு மந்திரம் ஒன்று இப்போது நான் கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை ஒரு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உரியேற்றி வைத்து கொண்டு அதன் பின்பாடு தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் உருவேற்றி அதன் பின்பு நமக்கு தேவைப்படும் சமயங்களில் ஒரு இருபத்தோரு முறை கூறி திருநீரை கையில் வைத்தவாறு கூறி அந்த திருநீரை எட்டு திக்கிலும் ஊதிவிட்டு அந்தந்த திசைகளில் ஒரு சுடக்கு போட்டு நிப்பாட்டி விட்டோம் என்றால் அந்தந்த திசையில் வரும் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் அந்த திசையை திசைக்கட்டை மீறி நம்மளை நெருங்காதவாறு அந்த திசைக்கட்டானது அரண் அரண் போல் பாதுகாக்கும். இது மிக மிக அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வரும் பல்வேறு செய்வினை ஏவல் பில்லி சூனிய பிரச்சனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை இப்போது பார்ப்போம். ஹரி ஓம் ஈஸ்வரபுத்ரா வீர அனுமான் சஞ்சீவி அனுமான் நவக்கிரக அனுமான் பகவாடு சேசின சூன்யம்மலு కట్ల కట్రా దెగవీర కాళి బంబుల சேசிய பிந்துல பிந்தியக దెగవీర தூர்పు వచ్చిన తూదాన్ని తోలాడుగుండా కట్రా దక్షిణ వచ్చిన తూదాన్ని తండిమార గుండా కట్రా పరమట్ట వచ్చిన తాన్ని బారగుండా కట్రా ఉత్తరం వచ్చిన తాన్ని ఉరిమారగుండా కట్రా. హరి ఓం ఈశ్వరపుత్ర వీర హనుమాన్ సంజీవ హనుమాన్ నవగ్రహ హనుమాన్ ஓம் பட் சுவாகா, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து வைத்துக்கொண்டு அனுமருக்குள்ள சிறிய படையில் வைத்து அதை சித்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை கூறி கையில் திருநீர் எடுத்து இருபத்தோரு முறை கூறி அந்த திருநீரை எட்டு திக்கிலும் ஊதிவிட்டு அந்த திருநீற்று ஊதிவிட்ட பின் ஒரு கை சுடக்கு போட்டு அதை அந்த மந்திரத்தை அந்த திசையில் நிப்பாட்ட வேண்டும். இவ்வாறு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் அந்தந்த திசையிலே நின்று உங்களுடைய வீட்டை அண்டாதவாறு பாதுகாப்பு அரண் போல அமையும். இந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்ததாகும். இந்த மந்திரம் ஒரு தெலுங்கு மாந்திரிகரிடமிருந்து வாங்கியதாகும். அவர்கள் இதை பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்தி வந்துள்ள மந்திரம் அற்புதமாக பலனளிக்கும். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி அதன் பயனை அணிவியுங்கள். மேலும் நமது சேனலில் வரும் பல்வேறு வகையான அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி அந்த லைக் பட்டனையும் அழுத்தி விட்டீர்கள் என்றால் நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மேலும் உங்களுக்கு தெரிந்த மா நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மாந்திரிக பாதிப்பு உள்ளவர்களுக்கும் இதை அனுப்பி அவர்களும் பயன்பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.